வணக்கம் அன்பர்களே, வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் பச்சை மணத்தக்காளி காயில் எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம். வாங்க, பச்சை மணத்தக்காளி குழம்பு. இது நான் முக்கால் அழாக்கு இருக்குது, நான் இதை எடுத்திருக்கேன். இதை நாம் எண்ணெயில் போட்டு அதை வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்க, நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இல்லைன்னா சாதா எண்ணெயில் கூட இதை நல்லா போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி ஒரு கிண்ணத்தில் நாம் இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை நல்லா வதக்கியாச்சு. இதை ஒரு கிண்ணத்துக்கு மா ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். சின்ன வெங்காயம் நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம் வச்சிருக்கேன் எடுத்திருக்கேன். அதை பொடியாக நறுக்கியிருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் பொடியாக நறுக்கிக்கோங்க. இப்போ நாம் அந்த வதக்கின மணத்தக்காளி பேன்லேயே தான் அது மீதி இருந்த எண்ணெயில் கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதும் நான் நறுக்கி வச்ச அந்த பொருளெல்லாம் இதில் சேர்த்துட்டு இதை வதக்க போகிறேன். பாருங்கள், வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. இப்போ இதில் நல்லா ஒரு ரெண்டு கொத்து கறிவேப்பிலையை நல்லா உருவி போடலாம். அதையும் போட்டு நல்லா வதங்கட்டும். பாருங்கள், குழம்புக்கு நான் அரை டீஸ்பூன் ஜீரக பவுடர் எடுத்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டே டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய் பொடி இல்லாதவங்க வெறும் மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ற காரத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருக்க காரத்தை சேர்த்துக்கிறேன். அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலரி கொடுங்க. இது நல்லா கலரி கொடுத்ததும் இந்த ஸ்டேஜில் காரம் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு ஒரு சின்ன எலுமிச்சப்பழம் சைஸில் புளி கரைச்சி வச்சுருக்கேன். இந்த புளி கரைசலை நாம் அதில் விட்டுடலாம். பாருங்கள், இந்த புளி கரைசலை இதில் நான் சேர்த்துட்டேன். இப்போ இது கலரி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி வேணும்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தேவையான அளவு நான் தண்ணி விட்டு இருக்கேன். இந்த புளி தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு வாங்க என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மணத்தக்காளிலாம் எங்கள் வீட்டில் தான் எங்கள் விளைஞ்சது.
அதில் தான் கொஞ்சம் குழம்பு வச்சுருக்கேன். மீதி இதை மணத்தக்காளி வத்தல் போட்டுருவேன். பாருங்கள், அமெரிக்காவில் எவ்வளோ மணத்தக்காளி கீரை, அதுவும் இந்த குளிர் பிரதேசம் இது. பாருங்கள் எவ்வளோ நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம முன்னாடியே உப்பு காரம்லாம் பார்த்துட்டோம். இந்த ஸ்டேஜில் நாம் வதக்கி வச்சிருக்க இந்த மணத்தக்காளி கீரையை போட்டுடலாம். ஏன் நான் ஃபஸ்ட்டே வெங்காயம் தக்காளியோட இதை வதக்கலைன்னா உடஞ்சிடும். அதுக்கு தான் இதை நான் அதுக்கு பிறகு வதக்கி வச்சுருக்கேன். வதக்கி வச்சுட்டு கடைசியாக போடுறேன். அவ்வளோதாங்க, மணத்தக்காளி குழம்பு ரெடி. இது ரொம்ப நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு, வாயில புண்ணு, இந்த வயிறு வலி இதற்கெல்லாம் ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணெல்லாம் இது ஆற்றும். குழந்தைங்களுக்கும் இது செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கு இட்லி, சட்னி, சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்றதோட இந்த மாதிரி குழம்பு, சுண்டக்காய், மணத்தக்காளி, கொத்தவரங்காய் இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அதை நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டு அது ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. நல்லா நெல் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பண்ணிங்கன்னா செஞ்சிங்கன்னா நாம் இதை இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம். உடம்புக்கும் நல்லது, நமக்கு இந்த கொழுப்பும் சேராது. தேங்காய் தேங்கான்ட்டு நம்ம அதிக அளவில் தேங்காய் சேர்க்குறனால கொழுப்பு சக்தியும் அதிக அளவில் நம்ம உடம்புல சேராது. நல்லெண்ணெய் இதனால் நம்ம உடம்புக்கும் தேவைப்படுது. நம்ம பசங்களும் அதை சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது நல்லெண்ணெய். இது மூலியமாக தான் நல்லெண்ணெய்லாம் நமக்கு உடலுக்கு போய் சேரும். இதை செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே சாதம், சூடு சாதத்தில் இதை போட்டு ஒரு அப்பளத்தை வந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள்.